எனக்கு அருமையானவர்களே, இயேசுவுக்குள் நாம் பிழைக்கிறோம். இயேசுவுக்குள் நாம் அசைகிறோம். இயேசுவுக்குள் நாம் இருக்கிறோம். நாம் இருக்கிறோம். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி எட்டு அப்படி கூறுகிறது. இப்போதும் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இளம் வாலிப பிள்ளைகளே, நான் இருக்க போகிறேனா, இல்லை என்றால் அழியப் போகிறேனா, இந்த நிலைமையில் இருக்கிறேனே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன் என்று வேதம் கூறுகிறது. எனக்கு எல்லாம் போயிடுச்சு, மானம் போயிடுச்சு, மரியாதை போயிடுச்சு, ஞானம் போயிடுச்சு, பணம் போயிடுச்சு, ஆஸ்தி போயிடுச்சு, எனக்கு வழி நடத்தினவர்கள் போய்விட்டார்கள், நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். ஆண்டவர் இயேசு இருக்கிறவராகவே இருக்கிறபடியினால், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக உருவாக்குகிறபடியினால் உங்களை இருக்கிறவராக வைப்பார். உங்களை இந்த உலகத்தில் இருக்க வைப்பார், வாழ வைப்பார். மனம் கலங்காதிருங்கள். அதோடு கூட இந்த வசனம் சொல்லுகிறது, நாம் அவருக்குள், இயேசுவுக்குள் அசைகிறோம். ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். ஐயோ, முன்னாலேயும் போக முடியல, பின்னாலேயும் போக முடியல, கட்டப்பட்டு கிடக்கிறேன், நோயினால் அசைய முடியாமல் தவிக்கிறேன், பண கஷ்டத்து நிமித்தம் ஒன்றுமே பண்ண முடியாமல் தவிக்கிறேன், படிக்க முடியல, வேலை பார்க்க முடியல, வெளியே போக முடியல, கல்யாணம் பண்ண முடியல, குடும்பத்தை நடத்த முடியல, இன்னும் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. பிசாசின் கிரியைகள், எது எடுத்தாலும் தோல்வி, எது எடுத்தாலும் தோல்வி, நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கக்கூடும். ஆனால் வேதம் கூறுகிறது, இயேசுவுக்குள் நாம் அசைகிறோம். அவர் சிலுவையிலே உங்களுக்காக அசைய முடியாதபடிக்கு ஆணிகளினால் கடாவப்பட்டு தொங்கினார். எல்லாரும் கேலி பண்ணாங்க, அவமானப்படுத்தினாங்க. அந்த வேதனையில் தவித்தார் உங்களுக்காக, உங்கள் வேதனையை அறிந்து கொள்வதற்காக. ஆனால் இந்த சிலுவையிலேயே இருந்து விட்டாரா? இல்லை, அவர் உயிரோடு எழும்பினார். இன்று ராஜாதி ராஜாவாக எல்லா இடத்திலும் எல்லாருக்குள்ளும் அவர் வந்து தங்குகிறார். எல்லாரையும் வாழ வைக்கிறார். உங்களுக்கும் அந்த கிருபை தருவார். நீங்கள் முன்னே செல்லுவீர்கள். நீங்கள் உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வருவீர்கள். நீங்கள் திறந்த வெளியிலே எல்லா பக்கமும் விருத்தி அடைந்து பெருகுவீர்கள். இயேசுவுக்குள், இயேசுவுக்குள் இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இப்பொழுது உங்கள் மீது வைக்கிறார். அதோடு கூட இயேசுவுக்குள் நீங்கள் பிழைப்பீர்கள், பிழைப்பீர்கள். இந்த உலகத்தின் தீங்கு உங்களை கொல்லுவதில்லை. அவர் பிழைக்க வைக்கிறவர். அவர் சொல்லுகிறார், நானே ஜீவன், நானே உயிர்த்தெழுதல். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், மரித்தாலும் பிழைப்பான். உங்களை பிழைக்க வைப்பார். தைரியமாக இருங்கள். இந்த நாளில் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் மீது வைக்கிறார். அருமையான ஒரு சாட்சியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சோனம் அவுரங்காபாத்திலிருந்து எழுதியிருந்தார்கள். இந்த பெண் சிறு வயதிலிருந்து அப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் சண்டை போடும் சூழ்நிலையில் தான் வளர்ந்தாள். ஒரே சண்டை, ரெண்டு பேரும் போடுற சண்டை நிமித்தம் பிசாசு உள்ள வந்துட்டான். பிசாசின் உக்கிரம் ரெண்டு பேரையும் பிடிச்சது. சமாதானமே இல்லை. எனக்கு அருமையானவர்களே, அதே சூழ்நிலையில் சண்டையின் மத்தியில் இருக்கும் நீங்கள் என்று மனம் திரும்புங்கள். இயேசுவே, சமாதான நாயகரே, எனக்கு உதவி செய்யும். கணவரோடு ஒப்புரவாக, மனைவியோடு ஒப்புரவாக எனக்கு அருள் புரியும் என்று உங்களை தாழ்த்துங்கள். ஆண்டவர் உதவி செய்வார். உங்கள் பிள்ளைகள் நிமித்தம் பெற்றோராகிய நீங்கள் சமாதானத்தை அணிந்து கொள்ளுங்கள். பயந்து நடுங்கி இயேசுவின் பிள்ளைகளாக மறுரூபமாவோம். கணவன் மனைவி சண்டை போட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்றால் பிசாசு உங்கள் குடும்பத்தில் இறங்கி விடுவான். ஜாக்கிரதையாயிருப்போம், ஜாக்கிரதையாயிருப்போம். அது நிமித்தம் என்ன நடந்தது? சோனம் என்னும் பெண்ணின் தாயார் தற்கொலை செய்து கொண்டார்கள். கொஞ்ச நாள்ல அவங்க அப்பா தற்கொலை செய்து கொண்டார். ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. பிள்ளை என்ன பண்றது? கட்டப்பட்ட நிலைமைக்கு வந்து விட்டாள். பிழைக்க முடியாத நிலைமைக்கு வந்து விட்டாள். அசைய முடியாத நிலைமைக்கு வந்து விட்டாள். அவளுடைய மாமா அவளை தத்தெடுத்தார்கள். ஆனால் பெற்றோர் மீது இருந்த அந்த ஆவி அவள் மீது வந்துவிட்டது. அவளுக்கு வேதனை, அவளுக்கு சஞ்சலம். பெற்றோர் சண்டை போடுவது நிமித்தம் பிள்ளைகள் மீது பிசாசு வந்து விடுகிறான். எவ்வளோ பெரிய வேதனை. அப்பொழுதுதான் ஒருவர் இயேசுவை பற்றி அவருக்கு சொன்னார்கள். அந்த பெண்ணுக்கு ஒரே சமாதானம். இயேசுவிடம் ஜெபம் பண்ணினாள். எனக்கு உதவி செய்யும் சாமி, அப்பா இல்ல அம்மா இல்ல, எனக்கு உதவி செய். அற்புதமாக அவளுக்கு நர்சிங் காலேஜில் இடம் கிடைத்தது. அங்கு அவளுடைய தோழி, கிளாஸ்மேட் தீபாலி என்ற ஒரு பெண் இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்திலே சேர்ந்திருந்த பெண், இளம் பங்காளர், அவள் இயேசுவை பற்றி சொன்னாள். உனக்கு உதவி செய்வார், வா, இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு போகலாம் என்று சொல்லி அவுரங்காபாத் ஜெபகோபுரத்துக்கு அழைத்து கொண்டு போனாள். அங்கு ஜெப வீரர்கள் எல்லாரும் அவளோடு சேர்ந்து ஜெபம் பண்ணினார்கள். அப்பா, மகளுடைய கண்ணீரை துடையும் ஒரு வழியை திறந்தருளும். சமாதானம் அவளை நிரப்பியது, பிசாசுகள் நீங்கினது. படிக்க ஆரம்பித்தாள். அப்பொழுது எனக்கு படிக்க உதவி செய்யும்படி ஆண்டவரிடம் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி எனக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருந்தாள். நான் பதில் இமெயில் அனுப்பியிருந்தேன், ஜெபம் பண்ணினேன். அவள் பாடத்திலே வெற்றி பெற்றாள். அதோடு கூட அவளுக்கு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலையும் கிடைத்து விட்டது. ஸ்டாஃப் நர்ஸாக மாறிவிட்டாள். வேலையிலே சேர்ந்து பாக்கியம் பெற்றாள். என்று ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்து சமாதானத்தோடு வாழும்படியாக ஆண்டவர் வழி திறந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் அசைவீர்கள், பிழைப்பீர்கள், இருப்பீர்கள். இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்பீர்கள், பிழைப்பீர்கள். முன்னே சென்று உயரும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். மனம் கலங்காதிருங்கள். இயேசப்பா, இந்த பாக்கியத்தை உமது பிள்ளைகளுக்கு தாரும் அப்பா, தாரும் அப்பா என்று இந்த ஆசீர்வாதத்தை தாரும். அவர்களை ஆட்கொள்ளும், அவர்கள் வாழ்க்கையை மாற்றும், உயர்த்தும், வாழவையும், உமக்குள் இருக்க கிருபையை தாரும். ஆசீர்வாதத்தை கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த நாளில் இந்த பாக்கியம் அவர்கள் மீது இறங்கட்டும் சுவாமி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளராக. இதில் இணையும் உங்கள் ஒவ்வொருவரின் தெய்வீக ஞானம், பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் தினமும் உங்கள் பெயரை சொல்லி பிரார்த்தனை ஏறெடுப்பதோடு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் தங்கள் குடும்ப ஜெபத்திலும் பிரார்த்தனை ஏறெடுக்கிறார்கள். மேலும் நீங்கள் கோடிக்கணக்கான மக்களின் கண்ணீர் துடைக்கவும் காரணமாக இருப்பதால் ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படுவது உறுதி. இப்பொழுதே இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்தில் இணைந்திட zero double four two three four five double six double seven என்ற தொலைபேசி எண்ணில் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை அழைத்தும், மேலும் W W W dot Jesus calls dot O R G என்ற வெப்சைட் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்திலும் இளம் பங்காளராக இன்றே இணைந்திடுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
நவம்பர் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு உங்களோடு சேர்ந்து ஆண்டவரிடம் பெதஸ்தா ஜெப மையத்திலே ஜெபம் பண்ண போகிறோம்.
பாரத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து, வலியிலிருந்து இப்பொழுது இளைப்பாறுதலை பெற்றுக் கொள்ளும்படி.
ஒரு மந்திரமும் அவர்களை தொடக்கூடாது சுவாமி.
நீங்க பயத்தோடு வந்திருக்கலாம், வியாதியோடு வந்திருக்கலாம்.
எல்லாத்தையும் இன்றைக்கு சந்தோஷமாக மாற்றுவார்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு அற்புதத்தை பெற வாருங்கள். குழந்தை பாக்கியம் பெறும்படி வாருங்கள்.
ஆறு வருஷமாக குழந்தை இல்லை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே பிளெஸிங் மீட்டிங் வந்து ஐயாட்ட நானும் என் ஒய்ஃபும் தனித்தனியாக நின்று லைனில் நின்று ப்ரேயர் பண்ணோம். அந்த நவம்பர் மாதமே ஒய்ஃப் கன்சீவ் வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பையன் பிறந்தான்.
உன்னை வீட்டிலே குடும்பத்திலே வாழ வைக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் சிறப்பு தேவ செய்தி வழங்கி யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை செய்ய நேரில் வருகின்றனர். நடைபெறும் நாள் நவம்பர் இரண்டு சனிக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு. இடம் பெதஸ்தா ஜெபகோபுரம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். தங்கும் இடவசதி மற்றும் கூடுதல் விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஐந்து நான்கு ஐந்து என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பெதஸ்தா சிறப்பு ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.